கதிர்காம கந்தன் மீது அருணகிரிநாதரால் பாடப்பட்ட திருப்புகழை கேட்டுக்கொண்டு அந்த கதிர்காம கந்தனின் திருவிழாவை பார்ப்பதில் இருக்கும் ஆனந்தமோ ஆனந்தம். அடியார்களாகிய நீங்களும் பார்த்தும் கேட்டும் மகிழுங்கள். அத்தோடு உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.
திருமகளுலாவு இருபுயம் முராரி திருமுருகநாம பெருமாள்கான் செகதலமும் வானும் மிகுதி பெரு பாடல் தெரிதரு குமார பெருமாள்கான் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடு மரகத மயூர பெருமாள்கான் மனிதரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்கான் மனிதரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்கான் அருவரைகள் நீறு படகசுரர் மாளகமர பொருத வீர பெருமாள்கான் அரபு பிறை வாரி விரிவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள்கான் கிரிவினை இல்லாத தருவினை விடாத இமயவர் குலேச பெருமாள்கான் இலகு சிலை வேடர் கொடியின் நதி பார இருதன வினோத பெருமாளே இலகு சிலை வேடர் கொடியின் நதி பார இருதன வினோத பெருமாளே இலகு சிலை வேடர் கொடியின் நதி பார இருதன வினோத பெருமாளே.